இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து இணைந்து கொள்கின்றார் குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே புகழ் பற்றி பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 24 புகழ் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தனி மனிதனுக்கு உரிமையானது இன்ப வாழ்வு. அதற்கு துணையாக உள்ளது பொருளியல் வாழ்வு. மனதே எல்லாவற்றிற்கும் ஆதார நிலைக்களன். மனத்துக்கல் மாசிலன் ஆதலே அனைத்து அறம். அறத்தால் வருவதே இன்பம். அறவழியில் நின்று பொருள் ஈட்டி அதனை கொண்டு இன்ப வாழ்வு வாழ வேண்டும். அவ்வாறு உலக மாந்தரும் இன்பமுறச் செய்ய வேண்டும். பொருள் இயலாகிய பொது வாழ்வுக்கும் இன்ப இயலாகிய தனி வாழ்விற்கும் அடிப்படை அறம்தான் என்பது திருக்குறள் தரும் அடிப்படை நோக்கமாகும். அதனை செம்மையுற சிந்தையில் பதிப்போம், சிறப்பாக வாழ்வை அமைப்போம். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 24 புகழ். புகழால் மேன்மை பெறக்கூடிய கேடும் செத்தும் புகழால் வாழ்ந்திருக்கும் சாவும் அறிவிற் சிறந்தோர்க்கு அல்லாமல் பிறர்க்கு ஒருபோதும் கிடைக்காது. தோன்றலின் தோன்றாமை நன்று. உலகத்தார் முன்பாக ஒருவன் தோன்றினால் புகழோடுதான் தோன்ற வேண்டும். புகழ் இல்லாதவர் தோன்றுவதை விட தோன்றாமல் போவதே மேல். இனி புகழ் எனும் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். புகழ் 231வது திருக்குறள். ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. வறியவர்க்கு வேண்டியதை கொடுத்தலும் அதனால் வரும் புகழை பெற்று வாழ்வதே வாழ்க்கையின் பயனாகும். 232. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். பலர் பலவாறாக பேசினாலும் யாசிப்பவர்களுக்கு கொடுத்து உபசரிப்பவரிடமே புகழ் தங்கும் என்பதாகும். 233. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல். உயர்ந்த புகழை விட அழியாது நிலைத்து நிற்கும் செல்வம் வேறு ஒன்றும் இல்லை. 234.
நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேல் உலகு. விண்ணுலகம் ஞானியரை போற்றாது நில உலகில் புகழுடன் வாழ்பவரே போற்றும். 235. நத்தம்போல் கேடும் உளது ஆகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. நத்தை அழிந்தாலும் சிறக்கும் முத்தை அளிக்கின்றது. அதுபோல பூத உடல் அழிந்தாலும் புகழ் உடலை அடைவது சான்றோர்க்கு முடியும். 236. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பிறந்தவர்கள் எல்லாம் புகழுடன் வாழ வேண்டும். அஃதிலார் பிறந்ததை விட பிறவாதிருப்பதே நல்லது. 237. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது என் எவன்? பிறர் புகழும்படி வாழாதவர் தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தம்மை இகழ்பவரை நோவது கூடாது. 238வது திருக்குறள். வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். மக்களாக பிறந்தவர்கள் எல்லாம் புகழ்மிக்க நல் தகுதியை பெறாவிட்டால் பிறந்தவர்களுக்கே அது குற்றமாகும். 239. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ்பட மனித உடலை சுமந்த நிலம் பழியற்ற வளத்தை கொடுக்காமல் வளத்தில் குறையும். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பழியின்றி வாழ்பவரே இவ்வுலகில் உயிர் வாழ்பவர்கள். புகழில்லாமல் வாழ்பவர்கள் இறந்தவர்களே ஆவார்கள். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும் அதிகாரம் புகழ் என்னும் தலைப்பிலே உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளரும் கவிஞரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
அடுத்ததாக வானொலிக்கு.